எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான பிளாட்டாக இருக்குது. கார்னர் பிளாட்டாக இருக்குது. தென்கிழக்கு பார்த்த கார்னர் மனையாக வருது. அகலம் நாற்பது அடி இருக்குது. நீளம் வந்துட்டு ரைட் சைடில் ஐம்பத்தி நாலு அடியும் லெஃப்ட் சைடில் நாற்பத்தி மூணு அடியும் இருக்குது. மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியின் விலை ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுகாவில் சீனிவாசபுரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் டவுன்டேஷன் அந்த ஏரியாவில் நகர் பிரிவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் இருக்குது. பக்கத்துலலாம் வீடு இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடமும் இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.